என் பெயர் பரசுராமன். நான் மலேசியாவில் இருக்கிறேன். நான் இன்னும் அம்மாவை நேரில் சென்று சந்தித்ததில்லை. ஆனால் அம்மாவின் தீட்சைக்கு பின் என் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றிவிட்டார்கள். என் மனம் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருக்கிறது. மலை போல் பிரச்சனைகள் வந்தாலும் அது என்னை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. என் மனம் எப்பொழுதும் ஒரு நிலையாகவே இருக்கும். அனைத்து பிரச்சனைகளையும் அம்மா பனிபோல் கடக்கச் செய்து விடுவதை அனுபவமாக கொடுத்துள்ளார்கள். எதிர்மறை எண்ணங்கள் எதுவும் வருவதில்லை. எப்பொழுதும் எனக்குள் ஒரு பேரமைதியை உணர்கிறேன். குண்டலினி சக்தி எழுச்சி, வாசி, சக்கர சுழற்சி, அமிர்தம் சுரத்தல் மற்றும் சூட்சும பயணம் போன்ற ஆன்மீக அனுபவங்கள் அம்மாவின் அருளால் கொடுத்தார்கள். பல வருடங்களாக உடல்நலை குறைவால் எந்த வேலையையும் செய்ய இயலாமல் வீட்டிலேயே இருந்தேன். மூலம் பிரச்சனை, இடுப்பு வலி, தலைச்சுற்றல், வெர்டிகோ எனும் பிரச்சனை இருந்தது. அதை அனைத்தையும் அம்மாவின் அன்பாலும் கருணையினாலும் மருந்து மாத்திரை எதுவும் இல்லாமல் முழுமையாக குணமாக்கிவிட்டார்கள். மனைவியின் வருமானத்தை மட்டுமே நம்பியிருந்த என்னை அம்மா உருமாற்றி என்னை இப்போது என் அண்ணனின் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தில் வேலைக்கு அமர்த்தி வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு என் வாழ்க்கையை உருமாற்றிவிட்டார்கள். என் நேரமும் அம்மாவின் அன்புணர்வில் கரைந்து கொண்டே இருக்கிறேன். அம்மா விவரிக்க இயலாத உருமாற்றங்களை என்னுள் நடத்தி கொண்டிருப்பதை அனுபவமாக உணர்கின்றேன். நானும் என் குடும்பமும் இப்பொழுது அம்மாவின் அன்புணர்வில் பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறோம். அம்மாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.